ஸ்ரீமதே லக்ஷ்மி ஹயக்ரீவ பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமதே லக்ஷ்மி நிருசிம்ம பரபிரம்மணே நமஹ. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே சுவாமி தேசிகன் ஸ்ரீ ஹயக்ரீவனை பற்றி மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். ஞானத்துக்கும் ஆனந்தத்துக்கும் சர்வ கலைகளுக்கும் சர்வ வித்தியைகளுக்கும் அதிபதி ஸ்ரீ ஹயக்ரீவ பெருமாள். ஆயகலைகள் அறுபத்து நாலுன்னு சொல்கிறான் இல்லையா? அந்த அறுபத்து நான்கு கலைகளுக்கும் வேதங்களுக்கும் உபனிஷதங்களுக்கும் எல்லாத்துக்கும் வித்து சுவாமி ஹயக்ரீவ பெருமாள் தான் அப்படின்ட்டு சுவாமி நிகமாந்த மகாதேசிகன் அற்புதமாக வந்து ஸ்ரீ ஹயக்ரீவ ஸ்தோத்திரத்தில் மங்களாசாசனம் பண்ணியிருக்கார். இந்த லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாளுடைய அனுகிரகம் இருந்தால் அவரை பரிபூர்ணமாக அவருடைய சரணங்களில் சரணாகதி பண்ணிட்டோம்னா நல்ல வித்யை, நல்ல ஞானம், தீர்க்கமான ஆயுசு, ஆரோக்கியமான வாழ்வு, சகல சௌபாகியங்களுடன் கூடிய செல்வங்கள், நிரந்தரமான செல்வம். அது எந்தன்னா இப்போ செல்கின்ற செல்வம் அல்ல, ஞானம் என்ற பெரும் செல்வம், எம்பெருமானை சேவிக்க வேண்டும் என்ற ஞானம் என்ற பெருஞ்செல்வம் எல்லாம் கிடைத்து அதன் வழியாக இந்த லோகத்தில் இருக்க வேண்டிய மற்ற சம்பத்துகள் எல்லாம் தானே வந்து சேரும். எம்பெருமான்கிட்ட நம்ம ஞானம் வாங்கிட்டோம்னா அந்த ஞானத்துக்காக எல்லா செல்வங்களும் தேடி தேடி ஓடி வரும். சுவாமி தேசிகன் லக்ஷ்மியினுடைய கடாட்சம் எப்படி இருக்குன்று சொல்லும் பொழுது அவருடைய கண் பார்வை எந்த பக்கம் போகிறதோ அந்த பக்கம்லாம் நான் நீண்டு முன்னே நின்று சகல ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும்னு சொல்லியிருக்கார் இல்லையா? அது மாதிரி லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாளை சேவிச்சோம்னா சகல ஐஸ்வர்யங்களும் வந்து சேரும்.
லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாள் தான் ஒரு காலத்தில் மதுகைடபர்கள் வேதத்தை மறைத்த பொழுது அவர்களை வென்று நமக்கு வேதங்களை மீட்டு கொடுத்த ஞானப்பிரான். அத்தகைய ஞானப்பிரானை சேவிக்கிறது பரம பாக்கியம். லக்ஷ்மி ஹயக்ரீவன் தான் சரஸ்வதி தேவிக்கு, முருகன், விநாயகர் எல்லாருக்குமே வந்து இந்த ஞானம் என்ற கல்வியினுடைய வித்தியைகள் அனைத்தையும் ஆச்சாரியனாக இருந்து சொல்லிக் கொடுத்தார்ன்ட்டு நம்ம பெரியவாள்லாம் அனுபவிச்சிருக்கா. அப்படி பார்த்தோம்னா எல்லாருக்கும் அதிதேவதையாக இருந்து எல்லாருக்கும் வித்தைகளை சொல்லிக் கொடுக்கின்ற சொல்லிக் கொடுத்த ஆசானாகவும் குருவாகவும் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் இருக்கின்றார். ஆகையினால்தான் இந்த லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாளுடைய பெருமையை சொல்வதற்கு ஆயிரம் நாவுடைய ஆதிசேஷனால் கூட முடியாத அளவுக்கு பெருமை. அத்தகைய லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாள் இங்கு நம்ம pondicherry யில் சாதாரண வருஷம் ஆனி மாதம் அனுஷ நட்சத்திரத்தில் வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணி மகா கும்பாபிஷேகம் நடந்து, அதுக்கப்புறம் ஒவ்வொரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை மகா கும்பாபிஷேகம் நடந்து சீரும் சிறப்புமாக இங்கு வீட்டிலிருந்து இங்கே வருகின்ற குழந்தைகளுக்கு பக்தர்களுக்கும் ஆசீர்வாதம் பண்ணிட்டு அனுகிரகம் பண்ணி கொண்டிருக்கின்றார்.
நவநரசிம்மர்கள் வஜ்ரநாகாய வித்மஹே தீக்ஷதம்ஸ்கிருத்தாய தீமஹே தன்னோ நாரசிம்ம பிரச்சோதயாத். ஜுவாலா நரசிம்மா, அஹோபில நரசிம்மா, மாலோல நரசிம்மா, பராக நரசிம்மா, காரஞ்ச நரசிம்மா, பார்கவ நரசிம்மா, யோகானந்த நரசிம்மா, சத்ரவட நரசிம்மா, பாவன நரசிம்மா, மங்களகிரி பானக நரசிம்மா, லக்ஷ்மி நாரசிம்மா, தேவதாகாரிய சித்தியர்த்தம் சபாஸ்தம்ப சமுத்பவம் ஸ்ரீ நிருசிம்மம் மகாவீரம் நமாமி ருணமுக்தயே. சுவாமி நிகமாந்த மகாதேசிகன் ஞானமுத்ரா புஸ்தகாபியாம் அலங்கிருதிகரத்வயம் தேவதா சார்வபௌமம் தம் தியாயேத் வேதாந்த தேசிகம்.
இங்கு வந்த குழந்தைகள் லக்ஷ்மி ஹயக்ரீவனை மனதார வேண்டிக் கொண்டு போய் அவளுடைய வாழ்க்கையில் வந்து அவளுடைய ப சகல வித்தைகளிலும் நிபுணர்களாகி உலகிலுள்ள பல்வேறு பகுதிகளிலையும் இன்றைக்கும் வந்து பெருமையாக இருக்காருன்னா காரணம் லக்ஷ்மி ஹயக்ரீவனுடைய பரமானந்த அனுகிரகம்தான். அப்படிப்பட்ட லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாள் அவருடைய தீர்க்கமான நாசி, உயர்ந்த இரண்டு காதுகள் கொண்ட ஒரு குதிரை முகத்தோடு இங்கு சேவை சாதித்து கொண்டிருக்கின்றார். இப்படிப்பட்ட லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாளுடைய இரண்டு கண்களும் சூரியனும் சந்திரனும் போன்று பிரகாசமாக இருக்கின்றன. அவருடைய சூரிய ஒளி எப்படியெல்லாம் பிரகாசமாக இருக்கின்றதோ அது போன்று அவருடைய பிடரிகள், அந்த குதிரை ரூபத்தில் இருக்கின்ற ஹய ரூபத்தில் இருக்கின்ற அந்த பெருமாளுடைய பிடரிகள் வந்து ஒளிர்கின்றன என்று எல்லோரும் மங்களாசாசனம் பண்ணியிருக்கா பெரியவாள்லாம்.
அப்படிப்பட்ட லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாளுடைய நாசிகளாக சத்யாதேவதைகள் இருக்கின்றார். அவர் நாசித்வாரங்கள், பித்ருதேவைகள் பற்களாக இருக்கின்றார். பிரம்மலோகங்கள் இரண்டு உதடுகளாக இருக்கின்றது. காலராத்திரி கழுத்தாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு திவ்ய தேஜசுடன் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவனாக இங்கு சுவாமி நமக்கெல்லாம் அருள்பாலித்து கொண்டிருக்கின்றார். இவரை பற்றி பேசாத வேதமோ உபநிஷதமோ இல்லை என்ற அளவுக்கு லக்ஷ்மி ஹயக்ரீவனுடைய பெருமையை நம் சனாதன தர்மத்திலே வேதங்களும் உபநிஷதங்களும் கொண்டாடி கொண்டிருக்கின்றன. நமது சதாச்சாரியர் ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகன் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவனுடைய அனுகிரகத்தினால தான் சகல வித்தியர்களுக்கும் அதிபதியாகி அற்புதமான ஒரு கிரந்தமாக ஸ்ரீ ஹயக்ரீவ ஸ்தோத்திரத்தை நமக்கு அனுகிரகம் பண்ணி கொடுத்திருக்கின்றார். இப்படி இவரை பற்றி பா ஆழ்வார்களும் பாசுரங்களிலே மங்களாசாசனம் பண்ணியிருக்கின்றார்கள். இந்த திருவேந்திபுரம் தேவநாதன் திவ்ய தம்பதிகள் கூட சேவிச்சிட்டு அந்த ஔஷதகிரியில் வந்து கருடாழ்வாருடைய அனுகிரகத்தை பெற்று சுவாமி நிகமாந்த தேசிகன் லக்ஷ்மி ஹயக்ரீவரை மங்களாசாசனம் பண்ணினார் என்பது உலோக பிரசித்தம். இப்படிப்பட்ட ஹயக்ரீவர் இங்கு ஞானம், ஆனந்தம், நிர்மல ஸ்படிகாகிருதம் என்று எந்தவித கலங்கமும் இல்லாத ஸ்படிகம் போன்ற ஒளியையுடைய திவ்ய மூர்த்தியாக இங்கிருந்து நமக்கு சேவை சாதிக்கின்றார். உடனே லக்ஷ்மியும் சேவை சாதிக்கின்றார். லக்ஷ்மி ஹயக்ரீவராக நமக்கு அனுகிரகம் பண்ணுகின்றார்கள் இந்த திவ்ய தம்பதிகள். அனைத்து வித்தைகளுக்கும் ஆதாரம் இந்த லக்ஷ்மி ஹயக்ரீவர் தான்.
ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவமுபாஸ்மஹே அகாரத்ரய சம்பன்னாம் அரவிந்த நிவாசினிம் அசேஷ ஜெகதீசுத்ரி வந்தே வரதவல்லபாம் முன்னி உலகேழும் இருள் மண்டியுண்ண முனிவரோடு தானவர்கள் திசைப்ப வந்து பண்ணுகளை நால்வேதப் பொருளையெல்லாம் பரிமுகமாய் அருளியம் பரமன்காண்மீன்.
இப்படிப்பட்ட ஹயக்ரீவ பெருமாளுக்கு இங்கு தினந்தோறும் பூரணமாக உற்சவங்கள், பக்ஷோற்சவம், மாதோற்சவம், அம் சம்பத்சரோத்சவம் என்று சகலவிதமான உற்சவங்களும் இங்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இதற்கெல்லாம் வந்து பக்தர்களுடைய காணிக்கைகளால் பக்தர்கள் தானே வந்து ஒவ்வொரு உற்சவத்தையும் நான் செய்கின்றேன் நான் செய்கின்றேன் என்று பண்ணுகின்ற அந்த அளவுக்கு இந்த ஹயக்ரீவ பெருமானுடைய பெருமை இங்கு இந்த பகுதி மட்டுமல்ல, லோகத்தில் இருக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களும் லக்ஷ்மி ஹயக்ரீவரை நினைத்து கொண்டு எந்த காரியம் தொடங்கினாலும் அவர்களுக்கு வெற்றி தான் என்பது சத்தியம், சத்தியம், புனசத்தியம் என்று சொல்லலாம்.
இங்கே லக்ஷ்மி ச ஹயக்ரீவர் சந்நிதிக்கு லக எதிரே கருடாழ்வார் கைகூப்பிய வண்ணம் பெருமாளை சேவித்து கொண்டு நமக்கும் அருள்பாலித்து கொண்டிருக்கின்றார். இந்த சன்னதியிலே பால ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கின்றது. எம்பெருமானுடைய கிருப கிருபா கடாட்சத்தினாலே சுவாமி லக்ஷ்மி ஹயக்ரீவனுடைய வாமபாகத்திலே இடது பக்கத்திலே நவ நரசிம்மர்களையும் இந்த ஆலயத்திலேயே வைத்து திவ்ய ஆராதனம் பண்ணுவதற்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்திருக்கின்றார் லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாள். இந்த நவ நரசிம்மர்களுக்கும் நூதனமாக ஒரு புதிய ஆலயம் தன்னுடைய ஆலயத்தினுடைய இடது பக்கத்திலே வாமபாகத்திலே அமைய வேண்டும் என்பது அவனுடைய சங்கல்பம். அந்த சங்கல்பத்தின்படி இப்பொழுது அருகிலேயே இந்த குறுக்கே ஒரு ரோடு தான், அந்த ரோடை தாண்டின உடனே நவநரசிம்மர்களுடைய சன்னதி நிர்மாணம் ஆகி கொண்டிருக்கின்றது. ஒரு பூரணமாக ஒரு நவநரசிம்மர் திருக்கோலத்தில் அங்கே எழுந்தருள பண்ண வேண்டும் என்பது எம்பெருமானுடைய சங் சங்கல்பம். கூடவே ஸ்ரீ ராம பரி ராமர் பரிவாரங்களுடன் திருக்கோயில் கொள்ளவும், ஸ்ரீ சுதர்சனாழ்வாருக்கு தனியாக சக்கரத்தாழ்வார் சன்னதி ஏற்பாடு பண்ணுவோம், திவ்யமாக ஒரு சிறிய தடாகம் ஒன்று ஏற்பாடு பண்ணவும் சங்கல்பம் ஆகி கொண்டிருக்கின்றது. அது எல்லாவற்றிற்கும் மூலமாக ஆச்சாரியன் அருள் இல்லாவிட்டால் எதுவும் நடக்காது என்பது நம் சம்பிரதாயம் என்பதனால் நமது ஆச்சாரியன் ஸ்ரீ நிகமாந்த மகாதேசியனுக்கும் அதே வளாகத்திலே ஒரு சன்னதி ஏற்பாடு பண்ணி கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான திவ்ய க்ஷேத்திரமாக இது இருக்கின்றது. எதிர்காலத்திலே இது தென் அகோபிலம் என்று பிரசித்தி பெறும் என்பதிலே எந்தவித ஐயப்பாடுமே கிடையாது. அதற்கு எல்லாவற்றிற்கும் காரணம் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவனுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சம்தான். இந்த லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாளுக்கு மாணவர்கள் தேர்வு எழுதுகின்ற காலத்திலே ச எல்லா நட்சத்திரங்களுக்கும் சேர்த்து ஒவ்வொரு நட்சத்திரக்குமாக சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணி லோகக்ஷேமத்திற்காக எல்லா குழந்தைகளும் நல்ல வித்யா ஸ்தானத்திற்கு வர வேண்டும் என்பதற்காக, வித்யா ஞானம் பெருக வேண்டும் என்பதற்காக ஒரு சகஸ்ரநாம அர்ச்சனை பிரதி வருடம் மாணவர்கள் தேர்வெழுதுகின்ற காலங்களிலே தினமும் அர்ச்சனை செய்யப்படுகின்றது. இது இந்த கோவிலினுடைய விசேஷ அம்சமாகவும் வேறு எங்கும் காண முடியாது. இதுவற்றிற்கெல்லாம் மேலாக இந்த லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாள் இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சேவை சாதிப்பது தர்மாதி பீட்டம் என்ற அந்த மணிமண்டபத்திலே சுவாமி அருள்பாலித்து கொண்டிருக்கின்றார். இந்த தர்மாதி பீடம் என்பது பாஞ்சராத்திர ச சம்ஹிதையிலே சொல்லப்பட்டபடி இங்கு நிர்மாணம் பண்ணி கொண்டிருக்கின்றது. நாமெல்லாம் நமது ஆயுட்காலம் முடிந்த பிறகு எம்பெருமானுடைய திருவடியிலே லயமாகும் பொழுது அங்கே திருமாமணி மண்டபத்திலே பகவான் எப்படி வீற்றிருப்பாரோ அதே மண்டபம்தான் இங்கு நாம் இப்பொழுது நம் வாழ்நாளிலேயே நிதர்சனமாக காணும்படி சகல பரிவார தேவைகளுடன் சகல ஆபரணங்களுடன் பாஞ்சராத்திர சம்ஹிதையில் சொல்லிப்பட்டபடி தர்மாதிபீடத்திலே அற்புதமாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். இன்னொரு விசேஷம், இந்த தர்மாதிபீடம் சொர்ணத்திலே கவசம் செய்யப்பட்டு அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாளுடைய மூலவர் சன்னதியிலும் முழுவதுமாக தங்க கவசம் ஏற்பாடு பண்ணி எல்லாமே பக்தர்கள் தாங்களாக மனமோ வந்து செய்தபடி அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். இந்த பகுதிகளிலே வேறு எங்குமே இது போன்ற தர்மாதிபீடத்திலே காட்சி கொடுக்கின்ற அருள்பாலிக்கின்ற ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாளை காண முடியாது. ஆகவே இந்த நிகழ்ச்சியை காணுறும் அன்பர்கள் அனைவரும் ஒரு முறையாவது இங்கு வந்து ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாளை கண்குளிர சேவித்து அவருடைய கடாட்சத்தை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். ச சர்வோஜனான் சுகினோ பவந்து.
Pondy podcast YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ட்விட்டர், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல தொடருங்க.